அது மட்டும் இல்லை, வந்தவங்களுக்கு வில்லன்னு சொன்னாருங்க. நான் முத எடுத்தாண்டி வில்லனை தான் முத கூப்பிட்டுருக்காங்க பார்த்துக்குவேன். அப்போ ஏன் எப்படின்னா ஹீரோ தான் வருவான்னு நினச்சேன். இப்போ ஹீரோ தான் இப்போ கடைசியில் ஆகிட்டாங்க. இப்போ வில்லன் தான் எதிர்பார்த்துக்கிற மாதிரி இவங்கெல்லாம் மேடையில் உட்காந்துருக்கீங்களா, வருங்காலத்தில் இந்தியாவில் வந்து ஒரு நிலநாட்டணும். வருங்காலத்தில் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து சாதாரண ஆள் நினைக்கக்கூடாது. இவங்கள்ட்ட இருக்க மில்லிங் டேட், அதாவது என்னென்னா பெரிய அறிவு இருக்குது. இவங்க வந்து இப்போ இங்கே இப்போ இந்த சீட்டில் இப்படி உட்காந்துருக்காங்க. இந்த ஸ்டார் டிவியில் சன் டிவியில் நீங்கள் பார்ப்பீங்க. இவங்கெல்லாம் அங்கே இந்த மாதிரி சீட்டெல்லாம் வரணும்னு இப்பயே இவங்களுக்கு வரமாக கொடுத்துறேன். நான் அதை சின்னதாக இருந்தாலுமே இந்த மாதிரி கலை நிகழ்ச்சியெல்லாம் வந்து நம்மளோட இந்தியாவில் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் தான் ரொம்ப அதிகமாக இருக்காது. இந்த ஃபிலிம் லைன்லாம் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து நாலு இடம் தான் ஃபார்மில் ஓடிட்டுருக்குது. எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு, ரெண்டாவது மகாராஷ்டிரா, மூணாவது வந்து யூபி கலாச்சாரம், அப்புறம் நாலாவது வந்து குஜராத். இப்படியெல்லாம் சில இடத்துல வந்து ப்ரொடக்ஷன் வந்து இப்போ தான் நான் ஒரு அறிமுகப்படுத்திக்கிறேன். ஆனால் இதுக்கு அது அடுத்தது ப்ரோக்ராமுக்கு வந்து இதோட பெருசாகும்னு சொல்லிட்டு நான் இப்பயே உறுதி கொடுக்குறேன்னு வச்சுக்குவேன். நான் ஒரு சந்தோஷம் மனப்பூர்வமாக இருக்கிறேன். நான் அவர் வந்து இப்போ தான் மொதல் அறிமுகப்படுத்தினேன், என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இருந்தாலும் எனக்கு இந்த மரியாதை கொடுத்து வாய்ப்பு கொடுத்ததுக்காக இன்னும் அதிகமாக பேச வேண்டிய விருப்பம்னு இன்னும் இவங்களே இவங்களோட டேலண்ட்டெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய ஒரு எல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க. அவங்களால ரொம்ப சந்தோஷமான வருங்காலத்தில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இதுதான் உங்களோட டேலண்ட். ஒரு மூணுமே எப்பயுமே எங்கே போனாலும் எவ்வளோ இந்த மூணு விஷயத்தை எப்பயுமே நீங்கள் கிடைச்சா என்றைக்குமே கோபமே படக்கூடாது, யார் மேலேயும் பொறாமையும் படக்கூடாது, என்றைக்குமே இதெல்லாம் விட்டுறணும். என்றைக்குமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். இந்த லைஃப் அப்படியே கொண்டு போயிடணும். நம்ம வந்து இப்போ பிறந்து வந்தோம்னா சந்தோஷமாக லைஃப்பை என்ஜாய் இருக்கணும், உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இதை மூணையும் வந்து க போயிட்டு வந்தோம்னா நம்மளுடைய ஹாப்பியாக நம்ம லைஃப் போயிடணும். இன்றைக்கி வந்து இந்த மூணு அடுத்த காலம் இவங்கள முகத்தை இன்றைக்கி நம்மளுக்கு இன்றைக்கி ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு சந்தோஷமாக இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்து நம்ம கேட்போம். ஓம் நம சிவாய நம சிவ சிவாய நம சிவாய.
அடுத்த ஹீரோவை நீங்கள் பா அப்புறம் நம்ம Arasu sir, action king Arasu, action star Arasu. Okay, பட்டம் நாங்கள் கொடுக்கணுமா வேறு ஏதாவது கொடுக்கணுன்னா சார் கொடுப்பாரு, வாங்கிக்கலாம். அவரும் உங்களுடைய படம் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சுல்ல சார்? இப்போ அடுத்த அடையாளம்னு ஒரு படம் பண்ண போகிறாரு. அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றி. நீ அடுத்து ஜாஸ்தி பேச டைம் இல்லை, அடுத்து அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும், கொடுத்துட்றேன் sir. Thank you, thank you so much.
நம்ம
Action star Arasu action பண்ணிட்டே வருங்க.
தொழில் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் சங்கே முழங்கு.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடுதல் சொல்லியிருக்காங்க. நம்ம ஊர் ஸ்டார் நிகழ்ச்சியில் என்னை அழைச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஹரிஷ் சாருக்கு மகிழ்ச்சி, அறிமுகப்படுத்திய சுவாமி கனகபதி சார் அவர்களுக்கு மகிழ்ச்சி, நடிகர்களுக்கு, டைரக்டர்களுக்கு, இந்த நடிகர்களுக்கு, சார் காளிங்கராயன் சார் அவர்களுக்கும் டாக்டர் சார் அவர்களுக்கும் சொன்னார். டாக்டர் சார் அவர்கள் சொன்னாங்க, இது வந்து சினிமா என்னுடைய பேஷன் அப்படின்னு சொன்னார். தொழிலை விட்டுட்டேன், பேஷன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன பேஷன்? சினிமாவை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தியாகங்கள் செய்ய வேண்டும். நான் வந்து சினிமா துறைக்கு வந்து இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு வருடங்கள் முடிந்து விட்டது. பதினேழு வருடங்கள் உதவி இயக்குநராக வேலை செஞ்சேன். என்னுடைய முதல் படம் ராசாத்தி, இரண்டாவது படம் அடையாள மீட்பு, மூன்றாவது படம் டெரர். இப்பொழுது அடையாள மீட்பு பாகம் ரெண்டு எடுத்துகிட்டு வர்றேன். இந்த படங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு கருத்துக்களை பதிவு செய்வதாகத்தான் இருக்கும், வணிகமாக்குவது வேறு. அதே போல் நம்மளுடைய அறிமுகப்படுத்தும் போது சொன்னார், இந்த நிகழ்ச்சி என்பது பலரை இணைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் என்னுடைய திரைப்படங்களில் இங்கே நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க, நடிக்கிறதுக்கு விருப்பமாக இருப்பாங்க, கதை எழுதுவதற்காகவோ வாய்ப்புக்காகவோ காத்திருப்பாங்க. அவர்களெல்லாம் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இந்த நம்ம ஊர் ஸ்டார் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த டாக்டர் ஹாரிஸ் அவர்களுக்கும் எனது அனைத்து திரையுலக நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆக்சன் ஸ்டார் அரசு சார் சொன்னார், இன்னும் ரெண்டு மூணு விருது வேணுமா அவங்களுக்குன்னு கேட்டார். ஆக்சன் ஸ்டார் என்பது என்னுடைய ரசிகர்கள் கொடுத்தாங்க. சினிமாவுக்கு தேவை யூடியூபர்ஸ், அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுகள் கொடுத்த அந்த பட்டம். ஓகேங்களா? Thank you very much. சந்திப்போம். See you, bye.
Thank you sir and best wishes for success. Thank you so much.